வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய குறள் அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்தில் வரும் குறள் எண் 33ங்க. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அறத்தை எப்படி நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் இந்த குறளில். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். இதாங்க இன்றைய குறள். இதற்கு பொருள், ஒல்லும் அப்படின்னா முடிந்தவரை அப்படின்னு அர்த்தங்க. ஓவாதே அப்படின்னா இடைவிடாது. இடைவிடாது எல்லா நிலைகளிலும் நம்மால் இயன்றவரை தொடர்ந்து அறத்தை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதாங்க இன்றைய குறளுடைய விளக்கம். நீங்கள் அறத்தை இடைவிடாமல் செய்கிறீங்களா என்னன்னு கமெண்ட்டில் பதிவிடுங்கள். வணக்கம்.